Hi, Ezhil voice. வாராயோ வாராயோ காதல். ஹாய் பவித்ரா முத்து முருகானந்தம். ஆ, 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 ஆ. ம். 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 சாப்பிட்டீங்களா? அமைதியான நதியினிலே ஓரம். வணக்கம் சிவானி. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன். சிவானி சாப்பிட்டாச்சா? சிவானி வீட்டில் என்ன இன்னைக்கு பிரியாணியா? அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் மலர்யாக. டொமேட்டோ ரைஸ் கரெக்டாக சொன்னல பிரியாணின்னு சொல்லிட்டு. மட்டன் போட்டால் பிரியாணி, இல்லைன்னா டொமேட்டோ ரைஸ் இல்லையா?
நேற்று தானே செஞ்சு கொடுத்தேன் சிவானி. தோசை. பேசிட்டேன் பேசிட்டேன். வரேன் நான் லைவ் வரேன் நான் இப்போ. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, கழு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ, வீடு வரை உறவு. எந்த பாட்டு இருக்கான் பாத்தியாம? ஹாப்பி நியூ இயரா? ஹாப்பி நியூ இயரா? ஹாப்பி தீபாவளியா? ஹாய் ஜெயலட்சுமா வாங்க.
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, பேய் கண்ணு, நல்ல கண்ணு, நல்ல கண்ணு, எல்லா கண்ணும் போச்சு. போவா, சீக்கிரம் சரியாயிடும். துப்பு சித்தப்பு தூன்னு துப்பி பேட் கமெண்ட்ஸ் மூணு சாரி ஃபேக் ஐடி மூஞ்சில தூக்கி வீசுங்க. கண்ணு பட்டு போச்சு. ஆமா சிவானி, உன் சித்தப்புக்கு கண்ணு பட்டு போச்சு சிவானி, கண்ணு பட்டு போச்சு உன் சித்தப்புக்கு. கண்ணு பட போகுதையா மொட்டை கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா மொட்டை கவுண்டரே. வாங்க வாங்க தினேஷ் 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 தினேஷ். அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அழகில்லாதவா வந்தாலே. என்னடா மெசேஜ் போடுறா டேய்?
ஓம் க்ரூம் அஸ்தாங்காய் மகாவீராதம் ஸ்னித்ராய் மாலாதராய் நீலாமிரத சர்வாகன சர்வாகன சுபத்ராய் கருப்பாய் கிருபாகராய் சுகா. தினேஷ்குமார் வாங்க. தினேஷ்குமார், இந்த ஊருக்குள்ள நீதானையா எங்களுக்கு தோழன், கண் சின்ன எழில் தூக்கம் தள்ளுது எழில், ஏன் இப்படி ஆகுதுன்னே தெரியல எழில். எனக்கு ஏன்னாச்சும் ஆயிடுச்சா ஹெல்த்துக்கு? ஒன்றுமே புரியலையே சார். அப்படியே தூங்குறேன், உங்களை பேசிகிட்டே அப்படியே தூக்கம் வருது. ஏன் அப்படி? நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி கண்ணு முழிக்கிறதா இருக்குது இப்போது. கண்ணு முழிக்கவே கஷ்டமாக இருக்குது. நல்லது தான், சீக்கிரம் தூங்குங்க. அப்படி தான் எல் தூக்கம் இல்லைன்னு அர்த்தமா? நான் அது ஓரளவுக்கு தூங்குறேன், ஆனால் இடையிடையில தூக்கம் கண்ணு முழிச்சிட்டேன். ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா தூக்கம் வருது, அப்புறம் முழிச்சிடுறேன். சின்ன சின்ன சொல்லெடுத்து சொந்தம் சொல்லி நீ போய் கூறு. சோஃபி குட்டி நல்லா தூங்கி எழுந்தா சரியாயிடும். அப்படிதான் தூங்க போறேன் இப்போ கொஞ்ச நேரத்தில். தூக்கம் பத்தலைன்னு நினைக்கிறேன். ஆமாம் தினேஷ், இப்போ வேலை வேற பார்த்துட்டே அது மாதிரி டயர்ட் ஆயிடுச்சா. அப்போ மறுபடியும் எந்திரம் போடணும் தினேஷ். இப்போ மறுபடியும் எந்திரம் பார்த்தோன்னா மறுபடியும் எல்லா வேலையும் மறுபடியும் வருது, சைன்னு வரும். கொட்டாவியாக வருது, தூக்கமாக வருது. இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் தெரியுமா இல்லை? நம்ம இப்போ இனிமேல் என்ன பண்ணலாம் தெரியுமா? பகலில் ஒரு பத்து மணிக்கு லைவ் ஆரம்பிச்சு, பத்து பத்தரை மணிக்கு ஆரம்பிச்சு அந்த லைவ் ஒரு மணி வரையும் போனாலும் பரவாயில்ல, ரெண்டு மணி வரையும் போனாலும் சரி, அந்த லைவை மட்டும் லாங் லைவாக ஓட்டிட்டு ஈவினிங்கும் நைட்டும் ஷார்ட் டைமாக வச்சுக்கலாம். ஓகேவா? அப்படி தான் ஐடியா பண்ண போகிறேன் இனிமேல். எப்படி ஐடியா அண்ணா? லைவ் டைம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க அண்ணா, மார்னிங் அண்ட் ஈவினிங் பிளான் பண்ணுங்க. ஆமாம் சிவானி, இனிமேல் அப்படி பண்ணலாம் சிவானி, இனிமேல் அப்படி பண்ணலாம். ஒரு பத்து மணிக்கு பத்தரை மணிக்கு லைவ் போட்டு அதை வந்து ஒரு மணி வரையும் கூட்டு போகலாம். ஒரு மணி ரெண்டு மணி ஆனாலும் நோ ப்ராப்ளம். அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு மணிக்கு லைவ் போட்டு ஒம்பது மணிக்கு வரையும் கொண்டு போகலாம். ஓகேவா? அஞ்சு மணி லைவ் போட்டு ஒம்பது மணி வரையும் கொண்டு போகலாம். நாலு மணி நேரம், நாலு மணி நேரம், எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஓகேவா?
நைட்டில் பிரசன்னம் யாரும் பார்க்க மாட்டாங்கண்ணா. ஓகே ஓகே சிவன், இனிமேல் நம்ம அதை முயற்சி பண்ணுவோம். ஓகே ஓகே, என்ன பண்ணலாம்? லைவ் முடிச்சிடலாமா இதை? ஒரு பதினொன்னே கால் பதினொன்னே கால் வரையும் ஓட்டிட்டு முடிச்சிடலாமா இதை? ஒரு அரை மணி நேரம் அவ்வளோதான். முடிச்சுட்டு எல்லாம் தூங்குங்க. யாருமே கண்ணு முழிக்க வேணாம். நானும் எல்லாம் பாவம், எனக்காக நீங்களும் கண்ணு முழிச்சிட்டு கிடக்குறீங்க. அதனால் நாளையிலிருந்து ஒரு புது முடிவு எடுத்துடலாம், ஒரு சபதம். நியூ பர்சன் வருவாங்க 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 வருவாங்க. ஓகே ஓகே. டுமாரோ மார்னிங் மூன்றரை மணிக்கு வேலைக்கு போகணும் அண்ணா. நான் நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக அஞ்சு டு மூணு ஒர்க் அண்ணா. Okay okay okay. இது எழில் இந்த தைலம் எப்படி இருக்கு? நேற்று சொன்ன பார்த்தீங்களா, பச்சை கற்பூரம், புதினா உப்பு, ஓம உப்பு, அந்த தைலம் இன்னைக்கு எழில் செஞ்சிருச்சு, எப்படி இருக்குன்னு கேளுங்க. அந்த தைலம் எப்படி இருக்குன்னு கேளுங்க பார்ப்போம். ஓகே ஓகே, தூங்க தூங்க தினேஷ், தூங்க தினேஷ், நல்லா தூங்க. இனிமேல் நைட் டைம்ல இனிமேல் கட் பண்ணிட்டு பகல்லே போட்டுடலாம். சாப்பிட்டியா சித்தப்பு? அந்த இது தைலம் எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். பவித்ரா செஞ்சு வச்சுக்க பவித்ரா. அதை பத்து கிராம் ஓம உப்பு, பத்து கிராம் புதினா உப்பு, பத்து கிராம் பச்சை கற்பூரம், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஓகே, ரெடி பண்ணுறேன். உள்ளே போட்டு கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஷேக் பண்ணால் போதும், ஃபுல் அண்ட் ஃபுல் தைலமாக மாறிடும், லிக்விட் ஃபார்ம் ஆகிடுது. லிக்விட் ஆச்சா? வாட்டர் மாதிரி வந்துச்சு. எஸ், நான் இன்ஹாலர் தான் யூஸ் பண்ணுறேன் கோல்ட். என்னது இன்ஹாலரா? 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 பதினோரு மணிக்கு முடிச்சிடலாம் லைவ் எழில், சரியா? மூணு நிமிஷம் பார்த்துட்டு முடிச்சிடலாம். எதுக்கு அரை மணி நேரம் உட்காந்துட்டு முடிச்சுட்டு காலையில் லைவுக்கு நோட்டிஃபிகேஷன் போட்டு வச்சுட்டு தூங்கலாம். என்ன சொல்கிற பவித்ரா? எல்லாம் என்ன சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். என்ன பண்ணலாம்? இருக்கலாமா முடிக்கலாமா? தூங்கலாமா? ஓகே, முடிச்சிட்டோமா? லைவ் முடிச்சிட்டுமா? முடிச்சிடலாமா? சொல்லுங்கள், முடிக்கலாமா? மார்னிங் மார்னிங் வந்துடலாம். எல்லாமே மார்னிங் கலந்துக்குங்க வந்து. ஓகே, முடிச்சிடலாம்.